ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது 75-வது பிறந்த நாள் விழாவானது பரமக்குடி நகர் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலிலும், சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலிலும், யமனேஸ்வரம் அனுமன் திருக்கோவிலிலும் சிறப்பான பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் இலவச சேலைகள் வழங்கினர். இதில் அக்கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு நாகராஜன் அவர்கள், முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு சுந்தர்ராஜன் அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு இளங்கண்ணன் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் திரு ரவி அவர்கள், திருமதி ரேணுகாதேவி அவர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள் திரு துரை சரவணன் அவர்கள், திருமதி பானுமதி அவர்கள், நகர் பொதுச் செயலாளர்கள் திரு பிரகாஷ் ராவ் அவர்கள், திரு கோகுலகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் மாநில செயலாளர் திரு சண்முகராஜா அவர்கள், ரெங்காச்சாரி அவர்கள், பொட்டி முரளி அவர்கள், ரமேஷ் பாபு அவர்கள், கணேசமூர்த்தி, ஆர்னிகா செந்தில், விமல்தாசன், பாலாஜி, யுவ ஆனந்த், கார்த்திக் சேதுபதி, பாகம்பிரியாள், ஜெயக்குமார், கணேஷ் பிரபு, ராஜசேகர், முத்துப்பாண்டி, டிஎசுப்பிரமணி, விஜயகுமார், கார்த்திக், சிவராமகிருஷ்ணன், முத்துக்குமார், கணேஷ்குமார், கார்த்திக் மற்றும் ஏராளமான பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.